சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோயில்களில் பக்தர்களின் வருகை எந்த அளவிற்கு இருக்கிறது, விவரங்கள்?
வணக்கம் பிரகாஷ். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் மிக பிரசித்தி பெற்ற கற்பக விநாயகர் கோயில் உள்ளது. இந்த கோயில் சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன் பழமையாக தோன்றியதாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் பிரதான தெய்வமாக கற்பக விநாயகர் இருந்து வருகிறார். இங்கு மலையை குடைந்து அமைக்கப்பட்ட இக்கோவிலில் சுமார் 6 அடி உயரம் உள்ள கற்பக விநாயகர் உருவம் வடக்கு திசை பார்த்து காணப்படுகிறது. இந்த குகை கோயில்களில் சிவன் மற்றும் பிற கடவுள்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதற்கு சான்றாக இங்கு பல கல்வெட்டுகளை இதை பறைசாற்றுகின்றன. இந்த கோயில்களில் பல விழாக்கள் நடைபெற்றாலும் ஆவணி மாதத்தில் நடைபெறும் சதுர்த்தி விழாவே பிரதான விழாவாக கருதப்படுகிறது. ஆண்டுதோறும் 10 நாட்கள் நடைபெறும் சதுர்த்தி விழா இந்த ஆண்டு ஆவணி மாதத்தில் கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இரண்டாம் நாளிலிருந்து கற்பக விநாயகர் தினந்தோறும் இரவில் மூசிகம், சிம்மம், பூதம், கமலம், ரிஷபம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்கள் காட்சியளித்தார். ஆறாம் நாள் திருவிழாவாக கடந்த 23ஆம் தேதி சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சியாக கஜமுக சூர சம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்பதாம் நாள் திருவிழாவாக நேற்று மிகப்பெரிய தேரோட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் சந்தன காப்பு அலங்காரத்தில் மூலவர் மாலை 4:30 மணி முதல் இரவு 10 மணி வரை காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று 10ஆம் நாள் விழாவாக பிரதான விழாவாக கருதப்படும் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்று வருகிறது. அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் செய்யப்பட்டு தங்க கவசத்தில் காட்சியளிக்கிறார். அதன் பின்பு தரிசனத்திற்காக பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். அதிகாலை முதலே தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை 11 மணி அளவில் தங்க மூஷிக வாகனத்தில் கற்பக விநாயகர் கோவில் எதிரே உள்ள திருக்குளத்தில் எழுந்தருளி அங்கு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற உள்ளது. பக்தர்களின் கூட்டம் அதிகமாக உள்ளதால் அவர்களின் பாதுகாப்பிற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் தலைமையில் 1500க்கு மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பக்தர்கள் வசதிக்காக மருத்துவம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை கோயில் நிர்வாகத்தின் சார்பாக செய்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து துறை சார்பாக பிள்ளையார்பட்டிலிருந்து பேருந்து நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயிலின் பரம்பரை அறங்காவலர்கள் காரைக்குடி பழனியப்பன் மற்றும் நச்சாந்துப்பட்டி குமரப்பன் ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த பிள்ளையார்பட்டி கோயிலில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி கோயிலில் 10 நாட்களாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் 9வது நாள் விழாவான நேற்று கோயிலில் தேரோட்ட வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி இரவில் கோயில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கோயில் முகப்பு, குளக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மின்னிய வண்ண விளக்குகளால் பக்தர்களை வெகுவாக கவர்ந்தன.
மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் விநாயகர் சதுர்த்தி விழா களை கட்டியுள்ளது. பிரசித்தி பெற்ற லால்பாக்சாவில் உள்ள பிரம்மாண்ட விநாயகரை தரிசிக்க அதிகாலை முதலே பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தி விழா களை கட்டியுள்ளது. தங்க கவச அலங்காரத்தில் காட்சியளிக்கும் மூலவரை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரத்குமார். சரத்குமார், தற்பொழுது விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தற்பொழுது அந்த மணக்குள விநாயகர் கோயிலில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள் அங்கு அடங்கி இருக்கின்றது? இந்த வேளையில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவைகள் எல்லாம் எவ்வாறாக இருக்கின்றது?
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவருக்கு தங்க கவசம் அணிக்கப்பட்டு பக்தருக்கு அருள் பாலித்து வருகிறார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மணக்குள விநாயகரை தரிசனம் செய்கின்றனர். விநாயகர் சதுர்த்தி இன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் வழக்கமான உற்சாகத்துடன் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது அதிகாலை 4:30 மணி முதல் கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு தங்க கவசம் அளிக்கப்பட்டு பக்தருக்கு அருள் பாலித்து வருகிறார். பின்னர் உற்சவருக்கு அபிஷேகம் ஆராதனை நடத்தப்பட்டு கோபுர ஆரத்தி, கலச ஆரத்தி, பஞ்ச ஆரத்தி உள்ளிட்ட ஆரத்திகள் காண்பிக்கப்பட்டது. அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் புதுச்சேரியில் கோவில் பொது இடங்களில் பெரிய அளவிலான விநாயகர் சிலையை வைப்பதற்கு சிறப்பு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா புதுச்சேரியில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பிரீதா.
சரத்குமார், விவரங்களுக்கு நன்றி. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி ஆசியாவிலேயே ஒரே கல்லால் அமையப்பெற்ற 32 அடி உயர சங்கடகர சதுர்த்தி விநாயகர் கோயிலில் 1008 விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சதீஷ் ரங்கநாதன், தற்பொழுது இந்த விநாயகர் கோயிலின் சிறப்புகள் குறித்தும் இன்றைய தினம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்தும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, நாடெங்கும் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திண்டுக்கல் கோபால சமுத்திர கரையில் அமைந்துள்ள அருள்மிகு 108 நன்மை தரும் விநாயகர் கோவில்ல ஆசிய கண்டத்திலே ஒரே கல்லிலான 32 அடி விநாயகர் சிலை, சங்கடகர சதுர்த்தி விநாயகர் சிலை உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியின் போது பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு விநாயகர் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அந்த வகையில இந்த வருடம் வந்து 32 அடி விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி விநாயகருக்கு சுற்றி 5 முக விளக்கு, லட்சுமி விளக்கு உள்ளிட்ட பல்வேறு விளக்குகள் வந்து 1008 விளக்குகள் வைக்கப்பட்டு தீபங்கள் ஏற்றப்பட்டு விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டதை வந்து பொதுமக்கள் வந்து பார்வையிட்டு விநாயகர் வந்து பொதுமக்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இதே போல ஆலயத்தில் உள்ள 108 விநாயகர்களுக்கும் சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமன்றி பிற மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து இங்க உள்ள சங்கடகர சதுர்த்தி விநாயகரை வந்து வழிபட்டு வருகின்றனர்.
சேலம் ராஜகணபதி கோயிலில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து மூலவரை பக்தர்கள் வழிபட்டு செல்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், தற்பொழுது இந்த ராஜகணபதி கோயிலின் சிறப்புகள் என்னென்ன, மேலும் இன்றைய தினம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன?
வணக்கம் பிரித்தா. சேலம் கடைவீதியில் மூலவர் ராஜகணபதி அருள்பாலிக்கிறார். ராஜகணபதி கோவிலை தினந்தோறும் பக்தர்கள், நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு செல்கின்றனர். அது மட்டுமின்றி சின்ன கடை வீதி, பெரிய கடை வீதி, அக்ரகாரம், முதல் அக்ரகாரம், இரண்டாவது அக்ரகாரம் ஆகிய பகுதிகளில் செயல்படும் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் தங்களுடைய வணிக நிறுவன சாவிகளை தினந்தோறும் ராஜகணபதி பாதத்தில் வைத்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தியான இன்று சேலம் ராஜகணபதிக்கு காலை 4 மணிக்கு கணபதி ஹோமம் துவங்கியது. 1.5 மணி நேரத்துக்கு மேலாக கணபதி ஹோமம் நடந்தது. இதில் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தொடர்ந்து மூலவர் ராஜகணபதிக்கு பால், பன்னீர், இளநீர் என 16 வகையான திரவங்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது கோயில் முழுவதும் பூக்களாலும் பழங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு வண்ணமயமாக காட்சியளிக்கிறது. மூலவர் ராஜகணபதிக்கு தற்போது தங்க கவசம் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள், அதாவது சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மற்றும் சேலம் மாநகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ராஜகணபதியை வழிபட்டு செல்கின்றனர். குறிப்பாக கடைவீதி வழியாகவும் கமலா மருத்துவமனை வழியாகவும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். பக்தர்களை வரிசைப்படுத்துவதில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. அதில் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு வருகின்றனர். இன்றைய தொடர்ந்து நாளை ராஜகணபதிக்கு சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடக்கிறது.
அதனைத் தொடர்ந்து அது 12 நாட்கள் தொடர்ந்து பூஜைகள் நடக்கிறது. இரவில் காலை மாலை சிறப்பு பூஜையும் இரவில் திருவிதி விழாவும் நடக்கிறது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருக்கல்யாணம், அதாவது நாளை மறுநாள் திருக்கல்யாணம் நடக்கிறது. செப்டம்பர் 7 வரை தொடர்ந்து இந்த உற்சவம் நடந்து வருகிறது. அதில் கடைசி நாளில் 1008 பால் அபிஷேகம் மற்றும் அன்னதானம் ஆகியன நடக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் செய்துள்ளனர். இன்று விநாயகர் சதுர்த்தி என்பதால் ராஜகணபதி தரிசனம் செய்ய பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். தொடர்ந்து வழிபட்டு செல்லும் பக்தர்களுக்கு பல்வேறு அமைப்புகளின் சார்பில் பிரசாதமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் கடைவீதியில் கூட்டம் அலைமோதுவதால் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து குற்றப்பிரிவு போலீசாரும் குற்ற சம்பவ நிகழ்வார்கள் கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். பிரீதா.
நன்றி கண்ணன் விவரங்களை வழங்கியமைக்கு. திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா.
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தீபன். தீபன், தற்பொழுது திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோயில் பொதுவாகவே வெகு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இந்த வேளையில் இந்த விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி என்னென்ன மாதிரியான சிறப்புகள் எல்லாம் அங்கு அடங்கியிருக்கின்றது?
வணக்கம் பிரீதா. திருச்சி என்றாலே அதுக்கு ஒரு அடையாளம் மலைக்கோட்டை தாயுமானவர் சன்னதி தான். அத்தகைய புகழ்பெற்ற இந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு விழாக்கள் நடைபெறும். அதுவும் குறிப்பாக 14 நாட்கள் அந்த விழாக்கள் தொடர்ந்து நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான இன்று விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை ஒட்டி உச்சி பிள்ளையார் கோவிலில் அதிகாலையிலிருந்து சிறப்பு பூஜைகள் மற்றும் தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக இன்று அதிகாலை 4:30 மணி அளவில் மகா கணபதி யோகம் வந்து நடத்தப்பட்டது. இந்த யோகத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலை மகா கணபதி யோகம் வந்து நடைபெறுவது வழக்கம். அந்த நோட்டி தான் இந்த ஆண்டு தற்போது அந்த யோகம் வந்து நடைபெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து விநாயகர் மாணிக்க விநாயகருக்கும் மற்றும் உச்சி பிள்ளையார் கோயில், அதுவும் மலை உச்சியில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கும் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் தொடர்ந்து காட்டப்பட்டு வருகிறது. மேலும் இந்த இன்று சரியாக 10 மணி அளவில் 150 கிலோ எடை கொண்ட அவருக்கு வந்து படையில் வந்து படைக்கப்பட்டுள்ளது. அந்த கொழுக்கட்டையானது 75 கிலோ தாயுமானவர் சன்னதிக்கும், மீண்டும் மீதி உள்ள 75 கிலோ மலை உச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலுக்கும் அந்த கொழுக்கட்டையானது படைக்கப்படும். இந்த நிகழ்வானது மிக விமர்சையாக ஆண்டுதோறும் வந்து நடைபெற்று வருகிறது. இதற்காக அதிகாலையிலிருந்தே பல்வேறு பகுதிக்கூடிய பொதுமக்கள் விநாயகரை தரிசனம் செய்வதற்காக இந்த பகுதிக்கு வருகை தருகிறார்கள். இன்றிலிருந்து இந்த விழாவானது தொடங்கி 14 நாட்கள் தொடர்ந்து காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் விநாயகர்களுக்கு, மாணிக்க விநாயகருக்கும் உச்சி பிள்ளையார் இருக்கக்கூடிய அந்த விநாயகருக்கும் சந்தன காப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் போன்ற தொடர்ந்து விழாக்கள் வந்து நடைபெறும். மாலை நேரங்களில் இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும். விநாயகருடைய புகழை பற்றி வந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திருச்சியில் புகழ்பெற்ற இந்த உச்சி பிள்ளையார் கோயில் இந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வெகு விமர்சையாக தற்போது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.